மகாராஜா, வார்த்தைக்கு வார்த்தை, வார்த்தைக்கு வார்த்தை, வார்த்தைக்கு வார்த்தை, வடமதுரை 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 என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்லிக் கொண்டிருக்கிறாயே.
வடமதுரை.
ஆமா, அந்த நாடு யாருது? உங்க அப்பன் சம்பாரிச்சு நாடா, இல்ல உங்க அம்மா சம்பாரிச்சு நாடா, இல்ல உங்க மூதாதி சம்பாரிச்சு நாடா? அந்த வடமதுரை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
டேய் டேய், எப்ப கேட்கலாம்னு இருந்தியா
யார் இல்ல வார்த்தைக்கு வார்த்தை, வார்த்தைக்கு வார்த்தை, வடமதுரை வடமதுரை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
சொல்றியே?
அந்த நாடு எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
டேய் மந்திரியாரை, என்னுடைய நாடகத்தை அறிய வேண்டும்.
யார் மகாராஜா?
அப்படி இருந்தால் நானும் என் தம்பி கிருஷ்ணனும் சிறிய பிள்ளைகள், விளையாட பருவம்.
ஆமா. ஓஹோ. ஓஹோ. ஆமா.
அப்படி இருக்கிற நேரத்தில் யார் வந்தது?
போது யார்?
என்னுடைய மாமா கமத்த பூபாலன்.
ஓஹோ. பூபாலன் எங்கே?
எங்க வந்தாரு? என்னுடைய நாட்டுக்கு.
ஓஹோ.
என் தாயிடத்துல வந்து, அக்கா, பிள்ளைகளை நீங்களும் எங்களுடைய நாடுடைய திருவிழா என்ன?
ஆமா. ஆமா. ஓஹோ. ஆமா. என்ன திருவிழா?
செவ்வந்தி திருவிழா என்ன நடக்குது?
செவ்வந்தி திருவிழா.
இதை போல நீண்ட காலத்துக்கு பிறகு நாடு முழுவதும் மிகப்பெரிய கொண்டாட்டத்தோடு நாங்கள் திருவிழா செய்யப்படுகிறோம்.
ஓஹோ. ஆமா. ஓஹோ. செய்ய போகிறோம்.
அதனால அந்த திருவிழாவுக்கு என்ன குலதெய்வம் செஞ்சா குடும்பத்தினுடைய பெண் பிள்ளைகள் அழைக்க வேண்டும்.
ஆமா. ஆமா. வேண்டும் வேண்டும்.
அதுதானே தன்னுடைய தந்தையார் வீட்டுக்கு பெருமை என்று சொல்லி சொல்வார்கள்.
ஆமாங்க. ஓஹோ. உண்டு உண்டு. ஆமா மகராஜ்.
அவ்வாறு சொல்லுகிற போது யாரு?
போது யார்?
என்னுடைய மாமா வந்து அழைக்கிற போது என் மாமா சொன்னார், எல்லாரும் திருவிழாவுக்கு வந்து விடுங்கள்.
ஓஹோ. போது ஆமா. ஆமா. வந்து விடுங்கள்.
சரி என்று சொல்ல ஆனந்த சந்தோஷம்.
ஓஹோ. ஆமா.
யாருக்கு?
ஓ.
எனக்கும் என் தம்பி கிருஷ்ணனுக்கும்.
ஆமா. கிருஷ்ணருக்கும்.
அப்போது என்னுடைய தாயார் என்ன சொன்னாங்க?
யார்?
நாங்கள் வரலாம், எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, வர முடியாது என்று யார் சொன்னது?
ஆஹா. ஓ. ஆமா. யார் சொல்லிவிட்டார்கள்?
என் தாயார் சொல்லிவிட்டார். சொன்ன உடனே எனக்கு ஒன்றும் தெரியல, அம்மா அனுப்பினா போலாம், இல்லைன்னு வச்சுக்கலாம்.
ஆஹா. ஆமா. போலாம். ஆஹா.
சரி, ஆடு மாடு மேய்க்க போகணும், போலாம் என்று என் தாயார் அழைக்கிற போது யாரு?
ஹாய். போகணும். ஆஹா. ஆமா. ஹாய். யார்?
என்னுடைய தம்பி கிருஷ்ணன் என்ன அழைச்சான்.
ஆஹா. ஆமா.
அண்ணாங்க வா வந்து கூப்பிடுது யாரு?
வா. ஆஹா.
தாய் மாமன்.
மாமா.
யாரு?
மாமா.
தாய் மாமன் கூப்பிட்டாரு.
ஆஹா.
பாட்டி வீட்டுக்கு போகணும்னா என்ன சந்தோஷம்.
என்ன சந்தோஷமா கிளம்பிறதுல ஆளுக்கு நானெல்லாம். ஆமா ஆமா.
அப்படி போக அம்மா மறுத்துருச்சு, வேண்டாம்னு சொல்லிருச்சு.
ஹாய். ஓஹோ. சொல்லியிருக்கிறது.
நாம சாப்பிடவும் கூடாது, ஆடு மாடு மேய்க்கவும் கூடாது.
ஓ. கூடாது. ஓ.
யார் சொன்னது?
தம்பி சொல்லிட்டா உனக்கிட்ட.
சொல்லிட்டான்.
ஆஹா.
அண்ணா, நாம கோபிச்சுட்டுன்னு அம்மா மேல கோபப்பட்டு எந்த வேலையும் கேட்கக்கூடாது சொல்லிட்ட உடனே நான் அதை நம்பிட்டேன்.
ஹாய். ஆமா. ஓ. கூடாது. ஓஹோ. ஆமா.
யாரு?
ஓ.
கிருஷ்ணன் சொன்னதை நம்பிட்டேன்.
நம்பிட்டேன்.
எல்லோரும் முகத்தை தூக்கின்னு அமைதியா உட்காந்துட்டுங்க.
ஓஹோ. ஆமா. உக்காந்துட்டீங்க.
டேய் பல்ராமா, டேய் கிருஷ்ணா, ஏண்டா வாங்க நாங்களாம் வர முடியாது.
ஏ. ஓஹோ. ஆமா. ஓ. ஓஹோ. ஓ
நாங்க மாமனுடைய வீட்டுக்கு செவ்வந்தி திருவிழாவுக்கு போமனான்னு சொல்லிட்டல, வர முடியாதுன்னு சொல்லிட்டல.
ஆமா ஓஹோ ஆமா ஓ ஆஹா மாட்டோம்.
நாங்க சாப்பிடவும் மாட்டோம், ஆடு மாடு மேய்க்கவும் மாட்டோம். யார் சொன்னது?
அண்ணா தம்பி சொல்றார்
யார்கிட்ட? தம்பி சொன்னது என்கிட்ட.
உனக்கிட்ட.
ஆனா தம்பி அமைதியாகிறான்.
ஆ ஓஹோ
நான் அம்மா கிட்ட சொல்றேன். அம்மா என் மேல கோபம்.
ஓஹோ ஏ ஆமா ஓ ஆஹா ஓ ஆ
ஏண்டா உனக்கு சின்ன பையன் எவ்வளவு பொறுமையா அம்மா கூப்பிட்டா வரத்துக்கு ரெடியாகிறான், நீயா அடம் பிடிக்கிற. ஆனா இதை பிரச்சனை பண்ணி விட்டது யாரு?
உங்க தம்பி தான் சொல்லிட்ட
என் தம்பி வந்து என்கிட்ட சொல்லிட்டான்.
சொல்லிட்டாரு.
ஆனா அவன் அம்மா கிட்ட நல்லாவே இருக்கிறான்.
நல்ல பேர் எடுத்துக்கணும்.
ஆமா, நான் வந்து தம்பி சொல்லிட்டானே, நானும் தம்பி ஒன்னா தானே, தம்பி வந்து நம்மளோட தான் இருப்பான் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன்.
ஓஹோ ஓ ஆமா ஓஹோ நினைச்சிருக்கிற.
இவன் திடீர்னு எழுந்து போனான்.
ஓஹோ ஓய் ஓஹோ போ போ.
அம்மா அண்ணனுக்கு உன்னால கோபம். என்னடா கோபம்? செவ்வந்தி திருவிழாவுக்கு அனுப்ப வரைக்கும் தம்பி கிருஷ்ணா நாம சாப்பிடவும் கூடாது, ஆடு மாடு மேய்க்கவும் கூடாதுன்னு அண்ணன் சொல்றாரு.
ஓ ஆஹா ஓ கூடாது. ஓஹோ சொன்னது உங்க தம்பி
சொன்னது யாரா? ஆனா இப்ப குடும்ப மாட்டு வச்சது யாரு?
உண்மையாவே.
என்ன மாட்டு வச்சிட்டா எவ்வளவு?
ஆமா ஆமா ஆமா
இதுல பகுதி தான் தான்.
ஆமா
இப்ப எப்படி எல்லாரும் மாட்டு வைக்கிறானோ அதே மாதிரி என்ன மாட்டு வச்சிட்டான்.
ஆமா ஆமா ஆ
செய்விடா
நேற்று காலையில் மாட்டி விட்டோம்.
செய்வ செய்வ. இவ்வாறு இருக்கிற போது உடனே அம்மா நாங்கெல்லாம் வரமாட்டோம், சாப்பிடவும் மாட்டோம்னு சொன்னேன்.
செய் ஆய் வரமாட்டோம், ஆஹா ஏன்?
உடனே அவன் என்ன சொல்றான்? அண்ணா அம்மா அண்ணனுக்கு பசி எடுக்கணும், சாப்பிடல, எனக்கு பசி இருக்குது போடு, நான் புடையில உட்காந்துக்கிறேன், அவன் சாப்பிடுறான்.
ஓஹோ ஆமா ஓ இப்ப கூட அப்படித்தான் நடக்குது நாட்டுல.
சாப்பிட வேணான்னு சொன்னது யாரு?
தம்பி சொல்லி போட்டது.
ஆனா எனக்கு முன்ன போய் சாப்பிடுறான் அவன்.
ஆமா ஓஹோ ஓ ஆமா ஆமா
அவன் என்ன என்னை பார்க்கறான், நல்லா சாப்பிட்றான். நான் சொன்னா நான் கோவிச்சுக்கின்னு சாப்பாடு இல்லை.
ஓஹோ ஆமா ஆய் ஓ ஆய்
ஆனா அம்மா என்ன சொன்னது? ஏ பலராமா, மாமனுடைய வீட்டுக்கு செவ்வந்தி திருவிழாவுக்கு நீ போகணும், அவ்வளவுதானே?
ஓஹோ ஆமா ஓஹோ ஓ ஆமா
சரி வந்து சாப்பிடு. போய் சாப்பிட்ட உடனே அப்ப சொல்றான், அண்ணா பத்தியா என் வேலை எவ்வளோ ஆகுது, எப்படி வேலை செய்யுது பத்தியா?
ஆமா ஆமா நல்ல வேலை தம்பி.
ஆனால் எல்லாத்தையும் மாட்ட வச்சுட்டு அந்த குறும்பு பிடிச்சி பையன் அப்பவே பார்த்தேன்.
ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஆமா ஓ சந்தோஷம்.
உடனே சாப்பிட்டுட்டு திருவிழாவுக்கு சென்று உடனே வந்துடணும். ஆனந்த சந்தோஷம். எங்க வடமதுரை நான் போய்கொண்டே இருக்கிறேன்.
ஓ வடமதுரை. ஆமா இருக்கிறார்.
கிட்ட பார்த்தா வடமதுரை பக்கம் தெரியுது.
ஆஹா ஆமா ஓ ஏய் ஆஹா
உடனே அண்ணா நில்லு, நம்மளுடைய நாட்டிலிருந்து யார் முன்ன வந்தது?
ஓ நீங்க தான்.
நான் தான் வந்தேன். அண்ணா பங்குன்னா சரியா இருக்கணும்.
ஆமா இருக்கணும், போகணும்.
நான் இப்ப முன்ன போவேன் பத்தியா?
ஓ ஆமா
அங்கதான் வந்துருக்கலாம்ல. காடு மலையெல்லாம் தாண்டி கூட்டு வந்தது நானு.
ஆஹா
நாட்டுக்கிட்ட வந்த உடனே மாமனுடைய பெருமையை வாங்க அவன் முன்ன போனான்.
ஆமா ஓஹோ
சார் தம்பி பையன் தானே, போடா நடு.
ஆய் போகட்டும். ஆஹா ஏய்.
அண்ணா என் பின்னாடி வா என்று என் தம்பி புறப்பட்ட உடனே யார் பார்த்தது?
ஓஹோ. ஆமா. ஓ. யார்?
என்னுடைய மாமா கமத்து பகவான் பார்த்த உடனே, ஆஹா அக்கப்பட்ட செல்வமே வா வா.
மாமா. ஆஹா. ஏய். செல்வமே. ஓ வாருங்கள்.
வந்த உடனே போனதையும் என் தம்பியும் மாமனும் கட்டி பிடிச்சாங்கடா.
ஓஹோ. ஆமா. ஓ. ஓஹோ. பிடித்தார்கள்.
இறைக்க பிடிச்ச உடனே டேய் குடிச்சும் விடவே இல்லை.
ஓ. யார் புடிச்சது? புடிச்சு வாக்கலே இருக்குது.
தம்பி கிருஷ்ணா, இது நியாயம் இல்லை.
ஏய். ஆஹா.
நாம இருவரும் வந்தோம்.
ஆமா.
மாமனுடைய ஆசீர்வாதத்தை சந்தோஷத்தை இரண்டு பேர்ல பங்கிட்டுக்கணும்.
ஆஹா. பகிர்ந்துக்கணும். ஆஹா.
என்ன இரு சொன்ன உடனே என் தம்பியை என்னுடைய மாமா கொல்வதற்காக திட்டம் போட்டு இறுக்கி பிடித்தார்.
ஓ. ஆஹா. ஆய். ஆஹா. ஓ. ஓஹோ.
எவன் என்ன செஞ்சான்?
யார்?
என் மாமனை அவன் நேரத்துல இறுக்கி பிடிச்சு மாமன் இறந்துட்டான்.
ஓஹோ. பிடித்து ஓ.
விடுறா விட்ட உடனே கையை விரித்தானா இல்லையோ மலை போல சாஞ்சிட்டான்.
ஆஹா. உடனே ஓ. சாய்ந்து விட்டார்.
தம்பி கிருஷ்ணா, என்னடா இது, திடீர்னு மாமனை கொன்னுட்டேன்.
ஆய். ஆஹா. ஆமா.
ஏய் என்ன ஆச்சு?
ஓ. ஆஹா.
அண்ணா, மாமன் எதுக்கு வர சொன்னார்?
ஆய். ஆஹா.
இரண்டு பேரை கொல்வதற்காக.
ஆமா.
உன்னை முன்ன அனுப்பியிருந்தால் மாமா கொன்றிருப்பார்.
ஆஹா. இருப்பார்.
அதை அறிந்து அதுக்குத்தான் நான் முன்ன வந்தேன்.
ஆஹா. ஆமா.
மாமன் வந்து செவ்வந்தி திருவிழா அல்ல, நம்மளை கொல்வதற்காக சதி செய்தார்.
ஓ. அல்ல. ஆமா. ஓ.
அதனால என்னை கொல்ல மாமன் இருக்கிறார்.
ஆய். ஆஹா.
மாமனை நான் கொன்று விட்டேன் என்று நிற்கிறான்.
கொன்று விட்டாய். ஓஹோ.
அஞ்சு நடுங்கி நான் இருக்கிற போது வடமதுரை மக்கள் விடுவாங்களா?
ஆய். போதி விடமாட்டார்கள்.
பலராமா, எங்களுடைய நாட்டு அரசனை கொண்டு விட்டாய், விடமாட்டோம்.
ஆய். ஆமா. ஓ. ஆஹா.
இந்த நாட்டுக்கு அரசன் வேணும்ல.
ஆமா.
டேய், உங்க மாமனுக்கு பதிலாக இந்த நாட்டு அரசாட்சி புரியணும், இல்லை உன்னை விட மாட்டேன் என்று என் மாமனை அடக்கம் செய்ய எனக்கு அரசு முடி சூட்டினார்கள்.
ஆய். ஆஹா. ஓ. ஆமா. ஆஹா. ஆமா. சூட்டினார்கள்.
அன்ற நாளையில் என் மாமா ஆண்ட நாடு வடமதுராபுரி பட்டணம் நான் ஆட்சி புரிந்து.
ஓ. ஆஹா. ஆமா. சரியா போச்சு, சரியா போச்சு மகாராஜா.
இதுக்கு மேல என்ன சந்தேகம் ஏண்டா?
இல்ல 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 இல்ல, கரெக்டா போச்சு. சரியா போச்சு.
இதுக்கு மேல என்ன கேட்ட போறேன்?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
அன்று நாள் முதல் கொண்டு என்னுடைய நாடு வடமதுராபுரி பட்டணம் சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் எவ்வாறு என்னை பார்த்தால் யார் எப்படி இருக்கணும்?
முதல் கொண்டு. ஓய். ஆமா. ஆஹா. ஆய். ஏய். ஓ. அப்படி
மந்திரியாரே, என்னுடைய நாடு வடமதுரையிலே நீதியோடு நெறியோடு ஆட்சி புரிந்து வருகிறேன்.
மகாராஜா, நாடு ஆஹா. ஆய். ஆமா. வருகிறார்.
ஆறில் ஒரு கடமை என்று சொல்லக்கூடிய பெருமையோடு என் நாட்டை ஆட்சி புரிந்து வருகிறேன்.
கடமை சொல்லக்கூடிய ஆஹா. ஆமாங்க. வருகிறார்.
எவ்வாறு வருகிற போது நாள் அடிவில்லை.
எப்படி ஆய். ஆமா.
நான் ஆட்சிக்கு அமர்ந்த உடனே வடமதுரையில மழையே கிடையாது.
ஆஹா. ஆமா. ஓஹோ.
பார்த்தார் நாட்டு மக்கள் அனைவர்களும் அரசாட்சிக்கு முன்னாடி இதே போல அமர்ந்து பலராமா, இன்று நாளையில் எங்களுடைய நாடு வறண்டு போயிருக்கிறது, மழை கிடையாது, நீரோட்டம் இல்லை, விவசாயம் கிடையாது என்று போராட ஆரம்பித்தார்கள்.
ஆய். ஆமா. ஆஹா. ஆமா. ஆய். ஓ. ஆஹா. இருக்கிறது. ஆமா. இல்லை. ஆஹா. ஆமா. ஓ.
அப்போது என்ன செய்தேன்?
என்ன?
சிவபெருமான கோரி தவம் இருந்தேன்.
ஆஹா. இருந்து.
எங்க?
ஓய்.
கடற்கரை ஓரத்தில் தவம் இருக்கிற போது நேராக தோன்றி என்ன கேட்டார்?
ஆஹா. போது. ஆஹா. ஆய்.
ஐயா, என்ன வர வேண்டும் என்று கேட்கிற போது எனக்கோ கலப்பாயுதம் வேணும்.
ஆஹா. ஆமா. போது. ஆஹா. வேண்டும்.
என்ன கேட்டேன்?
கலப்பாயுதம்.
கலப்பாயுதம் கேட்டேன்.
ஆஹா.
கலப்பாயுதம் கொடுத்த உடனே இன்னொரு வரம் என்று கேட்டேன்.
ஆமா. ஓய்.
என்ன வரம்?
ஏய்.
உனக்கு இந்த இரண்டை வாங்கிக் கொண்டு என்ன செய்ய?
ஆஹா. ஆமா. ஏய்.
இந்த நாட்டினுடைய பெருமை என்ன தெரியாது.
ஆஹா. ஆமாங்க.
இந்த கலப்பினுடைய பெருமை என்ன?
எப்படி மகாராஜா? ஏய்.
கடலில போட்டு அங்கிருந்து இழுத்து கீழே பூமியை புலந்து இழுத்து எங்க வந்தேன்?
ஆஹா. ஆமா. ஆஹா. எங்க?
வடமதுரையை சுத்தி இழுத்தேன்.
ஓ.
இழுத்து வருகிற போது அந்த வயலாக கடல் தண்ணீர் பெருகெடுத்துக் கொண்டு வருகிறது.
போது. ஆஹா. ஆமா. ஓ.
அப்போது வடமதுரை மக்கள் அனைவர்களும் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து வடமதுரையே செழிப்போடு என்று இருக்கிறது நீரோட்டங்கள்.
ஆய். ஆஹா. ஆமா. ஓ. ஆஹா. ஆமா. ஆஹா.
அதனால் மன்னனை வாழ்க, பலராம சக்கரவர்த்தியை வாழ்க என்று எல்லோரும் கோஷமிட்டார்கள்.
ஆமா. ஆய். வாழ்க. ஆமா. ஆஹா.
ஏன்?
யாய்.
தண்ணீர் வெடுதல் பெருகெடுத்து வருவது கண்டு.
ஆமா.
அப்போது அந்த கரைக்கு அந்த தண்ணீர் வருகின்ற ஆற்றுக்கு நான் என்ன பெயர் வைத்தேன்?
ஆய். ஆஹா. ஆமா. என்ன பெயர்?
இது செயற்கையோடு கொண்டு வந்ததனால் வைகையார் என்று இன்றும் வடமதுரையை சுற்றி அந்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆஹா. ஆமா. ஓ. ஆமா. ஓடுகிறது. ஆமாங்க.
அதனால இந்த கலப்பிக்கு அந்த பெருமை உண்டு.
ஆய். ஆஹா. உண்டு.
ஆனால் உலக்காயுதம் வாங்கினே என்ன சொல்லுகிறோமா?
ஆய். ஆஹா. யாய்.
இந்த உலகத்தினுடைய பெருமை என்ன?
ஆய்.
இந்த கலப்பையை கொண்டு வந்து யாரிடம் கொடுத்தேன்?
ஆஹா. ஓ.
விவசாயம் செய்வதற்கு, விவசாயம் செய்வதற்காக விவசாயிகளிடம் கொடுத்தேன்.
ஆமா. ஓ. கொடுத்தீர்கள்.
உலக்கை யாருக்காக?
யாருக்கு?
வீட்டில் அனைத்து உணவுகளை செய்ய வீட்டுக்கு பெண்கள் இடத்தில் உலக்காயத்தை கொடுத்தோம்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆய். கொடுத்தார்.
இந்த உலகமே பெருமைப்படும் படியான உலக்க ஆயுதமும் இந்த உலகமே போட்டு வணங்குகின்ற இந்த கலப்பாயுதமும் கொண்டு இந்த வடமதுரையை நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஆமா ஆமா. ஆய். ஓஹோ. ஆமா. ஓ. ஆயுதமும் ஓ. ஆய். ஆமா. ஓஹோ. செய்து வருகிறீர்கள்.
என் பேர் என்ன?
ஓ, பலராம சக்கரவர்த்தி.
அம்மா.
ஓ.
இன்று நாளையில் ஆட்சியில அமர வேண்டும்.
ஆஹா. ஆமா. ஆகட்டும்.
அப்படி இருந்தால் ஆட்சியில் அமர வேண்டும் என்றால் நான் யாரை பார்க்கணும்?
ஆய். ஆய். அருகாமல் ராணி இருக்க வேண்டும்.
என் மனைவி யாவதியை பார்க்க வேண்டும்.
இருக்கணும். ஆகட்டும் ஆகட்டும்.
அத்தனையா சுபோதயம்.
ஆமா. ஆய்.
இதே நேரத்தில் இங்கே பேரும் புகழோடும் பெருமையாக சிவா காலனியை சேர்ந்த அன்பு சகோதரராக விளங்கும் கோவிந்தன் ஐயா அவர்கள் எப்போதும் நாடகங்கள் இங்கே நடிக்கிறாய், எவ்வாறு இருக்கிறது என்று பெருமையோடு விசாரித்து அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஐயா அவர்கள் இங்க வருகை தந்து பணமளித்திருக்கிறார்.
ஆமா. ஆய். ஆமா. ஓஹோ. ஆய். ஆமா. ஓஹோ. ஆய். ஆமா. ஓஹோ. ஆமா. ஆய். ஓ. ஆமா. இருக்கிறார்.
அன்னவர் கொடுக்கக்கூடிய அன்பு கணக்கை இங்கு அமர்ந்து அனைவருக்கும் காட்டளிக்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் பெல்ல குடைக்க பாஞ்சாலி அம்மனுடைய அருளால் தொழிலும் குடும்பமும் சீரும் சிறப்புட வளர அம்மனை வேண்டுகின்றோம்.
ஆய். ஆமா. ஆய். கொடுக்க. ஆமா. ஆய். ஆமா. சுவேதியம்.
சுபோதயம்.
ஆய்.
பாரத பொன்னாடு மலையுருமா நகரம்.
ஆமா. நகரம்.
மலையூரைச் சேர்ந்த அன்பு சகோதரர் சின்னசாமி அவர்களும் அவருடைய மனைவி அன்பு உள்ளங்கொண்ட அம்மையார் குடும்பத்தோடு இங்க வருகை தந்து பணமளித்திருக்கிறார்.
ஆய். ஆமா. ஓஹோ. ஆமா. ஆய். ஆமா. தந்து இருக்கிறார்கள்.
நமக்கு மட்டுமல்ல, தர்மபுரி கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் இதை போல ஆயுதங்களும் பல வண்ணமான நாடக நடிகர்களுக்கு அரசு முடிகளும் திறமையாக செய்து வழங்கக்கூடியவர்கள் இங்க வருகை தந்து அன்போடு பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆய். ஆமா. ஓ. ஆமா. ஆய். ஆமா. ஓஹோ. ஆமா. செய்து ஓ. ஆமா. இருக்கிறார்கள்.
அன்னவர் கொடுக்கக்கூடிய அன்பு காணிக்கை வழிப்படம் தெய்வமாக போட்டு வணங்கக்கூடிய இங்க பாஞ்சாலி அம்மன் பேர்ல கொடுக்க பார்ப்போட்டும் உலகில அம்மனுடைய அருளால அவருடைய எல்லாரும் வளர ஆண்டவனை வேண்டுகின்றோம்.
ஆய். ஆமா. கொடுக்க. ஆய். ஆமா. ஆய். சுவேதியம்.
சுபோதயம்.
ஆய்.
முத்துசாமி ஐயா அவர்கள் இங்க வருகை தந்து அன்போடு பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஆய். இருக்கிறார்.
முத்துசாமியார் அளிக்கக்கூடிய அன்பு காணிக்கை முத்தமிழ் மேலே கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஆய்.
போட்டி வணங்கக்கூடிய முத்தமிழுடைய அருளால அவருடைய குடும்பமும் தொழிலும் சீரும் சிறப்போட வளர ஆண்டவனை வேண்டுகின்றோம்.
ஆமா. ஆய். ஆமா. ஆய். சுவேதியம்.
யார் சொன்னார?
மனைவி சீக்கிரம்.
சரக்குள்ளட்டக்காரே.
ஏன் ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வந்து புடுறா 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 புடிடா.
நம்மள பார்த்து பிடிக்கிற மாதிரி தெரியுதா? அவர் ஆளு.
சனியா முடிச்சவனே மரியாதை கெட்டுக்குவா மானாங்கட்ட கொள்ளுவாய் மகனே.
ஏன்
ஏய், நிம்பள பிடிக்க சொன்னா அவளே பிடிக்குதோ? நிம்பள் மேல தப்ப வச்சுக்கணும், அவன் மேல எதுக்கு கேக்குதோ?
அலப்பாடி அலப்பாடி ஆசும் பாரு. வந்த வேகத்துல என்னால் நிக்க முடியல, ஓடி வந்து புடிடான்னு கேட்டேன். எதை பிடிக்கிற எதை பிடிக்கிற?
அதே கேட்டுது.
எனக்கு எங்க கொடுப்பாங்க அங்க குடிச்சுக்கணும்.
அம்மா அவ்வா விளைஞ்சு வெங்காயம் வித்தாரட்டாங்க தெரியுமா?
ஓ வாயை போய் வராது.
சாதாரணமான ஆள் இல்லை வரலாம்.
யாரோ மடிப்பை வாய் தந்துச்சு.
அவன் தூக்கம் தூங்குவான்.
மச்சான் என்னை பார்த்த உடனே உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி மாமா இருக்கு?
ஓ ஓ
நம்மளே பார்த்தா நம்மளுக்கே ஒண்ணும் தெரியல.
உன்ன மாதிரி ஒரு ஆளு போனாங்க
போனாங்களா நம்மள மாதிரி கேட்டு கேட்கும்.
இந்த பக்கம். இல்ல லாரியில போனாங்க.
யாரப்ப இருக்கும்?
நம்மளால் தான் லாரியில நாளே போனதோ.
லாரியா?
அஞ்சாறு கல் போலச்சே அழகான தேத்தாரச்சே மச்சான் அந்த தெருக்குள்ள போறவரே தெருக்குள்ள போறவரே அஞ்சாறு கல் போலச்சே
ஆ
அந்த தெருக்குள்ள போறவரே கண்ணு மச்சானே என்னை திரும்ப பார்த்தாலாகோமையா பொண்ணு
மச்சானே பாக்குறதுடா, ஏன்டா பாக்கலையா?
பாக்குறதில்ல.
சரி வேணா பாரு, அந்த வண்டியில் போறது கூப்பிட்டு பாரு, ஏற்றி விட்டுறலாம்.
என்ன தேரு?
நம்ம ஆளுங்க தான் நான் கூப்பிடுற, பேசிக்கலாம்.
அப்படி தேருக்குள்ள போற மச்சான். அந்த தேருக்குள்ள போய் என்னை திரும்பி பாக்குறீங்களே, திரும்பி பார்த்து என் கூட்ட வேற பேசுறீங்க.
பார்த்து அண்ணா புரோஜனம் எனக்கு தம்மா துண்டுக்கு சொல்லியா நம்மளுக்கு ஒன்றும் வேணாம். நம்மளுக்கு அவளை சேர்த்து நாம திரும்பி பார்த்து நம்மளுக்கு என்னடா பிரயோஜனம்?
அந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
கொடுக்கல, பிடிக்கல.
பிடிக்கல. சரி, உன்னை பார்த்த உடனே மச்சான்
நான் பாட்டை சொல்லலாமா? நீ பாடுற பாட்டை நான் குறை சொல்ல. ஆள் இப்படி வந்து நிற்குதா, நம்மள யாரு எந்த ஊருன்னு கேட்காதே மொத்தமா திக்கலாட்ட பேசின்னு கிடக்குதோ.
நீ பாட்டுக்கு அமைதியா இருந்த.
நம்மளே அமைதியா தான் இருக்கணும்.
டேய் அக்கா திக்குலுக்கு.
நம்மள ஹெல்ப் விடுவாங்களா? ஓ
ஏய் யாரா புண்டவாய் மகனே, மரியாதைக்கு தான் ஓட்டு கூதி வாய். என்னப்பா அப்படி கேள்வி கேட்கறானே பொம்னாட்டி கூட பார்க்காம. ஏண்டா
ஏ நாலு ரோடு தேவடியா.
ஏய், 3 ரோடு தாங்க இது மேல, ஒரு ரோடு தருமபுரிக்கு போகணும்.
ஆ
ஏய், நான் யாரு என்னன்னு தெரியாம என்கிட்ட சவுகாசம் வச்சுக்கன்னு வச்சுக்கோ.
இவ்வளவு ஆம்பளை.
அவங்களே தெரிஞ்சுக்கணும் பேர் பண்ணலாம் அங்காடி போய்துன்னு.
எவ்வளவு நேரம் அமைதியா இருக்கணுமோ அவ்வளவு நேரம் தான் அமைதியா இருப்பேன்.
நாம சொல்லவே தேவையில்ல.
ஆ
அவ பேசுற பேசுறியா அந்த பொம்மை நாட்டுக்கெல்லாம் தெரிஞ்சுக்குது.
சரி, இங்க வாங்க.
அம்மா போதும்.
இப்படி ஏன்னா ஆளை பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டு பையன் மாதிரி இவன் தெரியல. யானை ஏட்டிக்க போட்டிக்க பேசுறான். இவன் தமிழ்நாட்டு பையன் மாதிரி எனக்கு கண்ணுக்கு தெரியல.
என்னப்பா?
எங்க ஊருக்கு வந்து என் மேல ஒரு கொண்டை வச்சுங்கிற விதவிதமா ஜிகு ஜிகா ஜிகு ஜிகா நம்ம போட்டுக்கிறோம். எந்த ஊரு, என்ன ஊரு, உன் பேர் என்ன? எது
அரே பஞ்சாப் போலா, பஞ்சாப் போலா, பஞ்சாப் போலான்னு சொன்னாயோ?
அவங்க இருக்கிறவங்களாம் அப்படிதான் பேசுவாங்களா?
பஞ்சாப் போலோ.
பஞ்சாப். சரி, வெளிநாட்டு மாநிலத்திலிருந்து வந்துக்கிற, இங்க தமிழ்நாடு தேடி வந்துக்கிறியே.
பஞ்சாப்ல
ஆமா, பஞ்சாப்னு சொல்ற, உன் பேர் என்ன?
நம்ம பேரு நம்மளுக்கு தெரியாது.
அப்படியா?
நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேரே இந்த மாதிரி.